அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையான ஈமானிய சொந்தங்களே, இது ஆடுகள் விற்பனைக்கான பதிவோ அல்லது விளம்பர வீடியோவோ அல்ல. மாறாக இன்ஷா அல்லாஹ் வரவிருக்கும் குர்பானி சம்பந்தமான ஒரு விழிப்புணர்வு பதிவு. இந்த ஆண்டை பொறுத்தவரை குர்பானி கிடாய்கள் விலை மிகவும் அதிகரித்திருக்கிறது என்பதாக கூறப்படுகிறது. ஒருவர் வேடிக்கையாக சொன்னார், இனி குர்பானி கொடுக்கணும்னாக்கா லோன் போட்டு தான் குர்பானி கொடுக்கணும் போல இருக்கு, அந்த அளவுக்கு ஆடுகளின் விலை அதிகரித்திருக்கிறது என்பதாக சொன்னார். இது எதுவரை வேடிக்கையாகவே இருக்கும் என்பது நமக்கு தெரியாது. நிஜமானாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. காரணம், கையில் காசு இருந்த போதிலும் ஏதேனும் ஒரு பொருளை வாங்க வேண்டும் என்று சொன்னால் EMI என்னும் மாதத்தவணையில் வாங்கி பழக்கப்பட்டு விட்டோம் நாம். அப்படி இருக்க இனி வரும் காலங்களில் EMI தவணையில் ஆடுகளை வாங்கி குர்பானி கொடுக்கும் காலம் வந்துவிடுமோ என்று அஞ்சும் அளவிற்கு சூழல் இருக்கிறது. இது ஒருபுறம் இருக்க, துல்ஹஜ் மாதத்தின் பிறை 10ஆம் நாள் குர்பானியை விட சிறந்த அமல் எதுவும் கிடையாது. குர்பானியை விட அல்லாஹ்விற்கு பிரியமான அமல் எதுவும் கிடையாது. அந்த நாளின் அல்லாஹ்வின் தனிப்பெரும் கருணையை அடைவதற்கு குர்பானி தான் மிக முக்கிய காரணமாக இருக்கிறது. அப்படி இருக்க தங்கடங்கள் கூறி குர்பானியை தவிர்த்து விடாமல், அடுத்த ஆண்டு பார்க்கலாம் என்று தள்ளி போட்டு விடாமல் துரிதமாக குர்பானிக்கான ஏற்பாடுகளை செய்வது மிக சிறந்த கடமையாகும். ஏனென்றால் இதுவெல்லாம் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நமக்கு வழங்கப்படும் வாய்ப்புகள். ரமலானை அடைந்தோம், அதில் அமல்களை செய்தோம், ஆனாலும் பலதரப்பட்ட குறைகளை வைத்தோம். ஆனபோதிலும் மீண்டும் ஒரு முறை குர்பானியின் காலத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கி வாய்ப்பை வழங்கி இருக்கிறான். இந்த வாய்ப்புகள் எதுவரை நமக்கு வந்து கொண்டே இருக்கும், எதுவரை நாம் இந்த வாய்ப்புகளை அடைவோம் என்பது நமக்கு தெரியாது. எனவே தங்கடங்கள் கூறி குர்பானியை தவிர்த்து விடாமல் வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு குர்பானிக்கான ஏற்பாடுகளை செய்யுங்கள். ஆண்டிற்கு ஒரு முறை அல்லாஹ்வுக்காக வேண்டி குர்பானி கொடுப்பது இம்மை மறுமையின் மாபெரும் கூலிக்கு காரணமாக அமையும். மட்டுமல்ல, இவ்வுலக வாழ்வின் பல நலவுகளுக்கும் அது காரணமாக அமையும். மறுமையின் மாபெரும் நன்மைகளுக்கும் அது காரணமாக அமையும். குர்பானி கொடுக்கலாமா வேண்டாமா என்பதில் குழப்பம் வேண்டாம். அடுத்த ஆண்டு பார்த்து கொள்ளலாம் என்ற நினைப்பும் வேண்டாம். குர்பானி என்றாலே தியாகம்தான். எனவே தியாக மனப்பான்மையோடு செயல்படுவோம், குர்பானியை நியத் செய்வோம், குர்பானிக்கான ஏற்பாடுகளை செய்வோம். எல்லாம் வல்ல இறைவன் புனிதமிக்க துல்ஹஜ் மாதத்தின் பிறை 10ஆம் நாளுக்கான தனிப்பெரும் கருணையை அடையக்கூடிய பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.